சார், இந்த வருஷம் யாருக்கு ஓட்டு போட போறீங்க?
யாருக்கு ஓட்டு போட்டானே சார்? எல்லாம் கொள்ளதான் அடிக்க போறானுங்க, எல்லாம் காசு தானே.
அண்ணே, கட்சியிலேருந்து கிஃப்ட் பாக்ஸ் கொடுக்குறாங்க, நீங்க வரல?
ஆ, எங்கடா தராங்க?
குறை கூறினோம், கேலி பேசினோம், கடைசியில் நாமும் பணம் தானே வாங்கினோம். பணம் வாங்கி உரிமையை விற்றோம், அடிமைகளாகி கைவிலங்கினை பெற்றோம். ஓட்டை வாங்கி நாட்டை விற்றோரிடம் நோட்டை வாங்கி ஓட்டை விற்றோம். கோட்டை விட்டு பின் கை கட்டி நின்றோம். ஜனநாயகத்தின் கொள்கைகளை கொன்று குடியமர்த்தினோம் கொள்ளையர்களை இன்று. மதத்தின் ஓட்டை நம்பி ஒரு கட்சி, இனத்தின் ஓட்டை நம்பி ஒரு கட்சி, மொழியின் ஓட்டை நம்பி ஒரு கட்சி, சாதியின் ஓட்டை நம்பி ஒரு கட்சி, கூட்டணி வியாபாரத்தை நம்பி ஒரு கட்சி. சமத்துவம் பாராட்ட எவரும் இல்லை, இங்கு பிரிவினையை பயன்படுத்தாமல் எவரும் இல்லை. ஏழை தாயின் மகனுக்கு ஏழை விவசாயியின் கண்ணீர் சுடவில்லை. உயிர் தியாகம் செய்த பரம்பரைக்கு ஊழலை தியாகம் செய்ய மனமில்லை. பணத்தை மறுக்க அஞ்சுவோர் வாங்கி எளியோருக்கு தந்திருங்கள். பணத்தை வாங்கிவிட்டோம், சத்தியம் செய்துவிட்டோம், ஓட்டை அவருக்கு பதிவு செய்யாவிடில் துரோகிகள் ஆகிவிடுவோம் என்றென்னும் அப்பாவிகளே, வாக்குறுதிகளை இறைத்துவிட்டு அமர்ந்த பின் மறந்துவிடும் அவர்களே துரோகிகள். துரோகிகளுக்கு துரோகம் செய்தல் தவறல்ல. என் ஓட்டு விற்பனைக்கல்ல. என் உரிமையை விற்றிட நான் அடிமையும் அல்ல. மதித்திடுவோம் குடியரசை. நம் விரலினில் கொண்ட மையினால் நாமே வரைந்திடுவோம் நல்லரசை.